Hello guys, welcome to my YouTube channel. Panchayat secretary job பற்றி ஏதாச்சும் அப்டேட் இருக்குமா அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க. இந்த ஷார்ட் வீடியோ அந்த ஜாப் பற்றி தான் மேக் பண்ணியிருக்கேன். இப்போது என்ன நியூ அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நியூ அப்டேட் கிடையாது. நான் முன்னிலேருந்து உங்கள்கிட்ட சொல்லிகிட்டே இருக்கேன். February month 99% உங்களுக்கு வந்து Interview கண்டக்ட் பண்ணி Order Copy ரிலீஸ் பண்ணிடுவாங்க அப்படின்னு. ஸோ நான் கேட்ட வரைக்கும், நான் டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ண வரைக்கும் சேம் இன்ஃபர்மேஷன் தான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு February month 99% Interview வந்து கண்டக்ட் பண்ணி Order Copy வெளியிட்டுருவாங்க. ஒருவேளை புதுசாக இப்போ வேறு ஏதாச்சும் கேசஸ் வந்து புதுசாக ஹோல்ட் பண்ணி டிலே ஆகுது, ஒருவேளை எலெக்ஷனுக்கு அப்புறம் நடக்குமா அப்படின்னு ஒரு சில பேர் வந்து கமெண்ட்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க. அந்த கமெண்ட் எல்லாமே படித்தேன். பட் என்னால் செப்பரேட்டாக எல்லாருக்கும் ரெஸ்பாண்ட் பண்ண முடியல. அதனால இந்த வீடியோலேயே சொல்லிடுறேன். எலெக்ஷனுக்கு அப்புறம் அப்படிங்கிறது சேம் டிஎம்கே கவர்மெண்ட் வந்தாலும் சரி, வேறு யாராச்சும் ஸ்விட்ச் ஆகி வந்தாலும் சரி, அவங்களோட எம்எல்ஏவாக இருக்கட்டும், அந்த செக்ரட்டரி ஆஃபீஸில் இருக்கிறது மீதி எல்லாம் அந்த டோட்டல் சிஸ்டமே வந்து சேஞ்ச் ஆகும். ஏன்னா இப்போ சேம் டிஎம்கே கவர்மெண்ட் ஜெயிச்சாலும் சேம் மினிஸ்டர் தான் இருப்பாங்க அப்படின்னு உங்களால் சொல்ல முடியாது. மினிஸ்டர் கண்டிப்பாக சேஞ்ச் ஆவாங்க. மினிஸ்டர் சேஞ்ச் ஆகிறப்ப செக்ரட்டரி ஆஃபீஸ்லேருந்து எல்லாருமே சேஞ்ச் நடக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த ஜாபை வந்து கேன்சல் பண்ண மாட்டாங்க. இந்த ஜாப் அப்படியே ஹோல்டில் போகிற மாதிரி இது எந்த ஒரு அப்டேட்டுமே இல்லாமல் நியூ ஒரு நோட்டிஃபிகேஷன் விட்டு, ஸோ அந்த நியூ நோட்டிஃபிகேஷன் படி தான் வந்து உங்களுக்கு திரும்பி ஒரு செலெக்ஷன் லிஸ்ட் வரதா இருக்கட்டும், எல்லா ப்ராசஸுமே நடக்கும் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இது வந்து நான் செக்ரட்டரி ஆஃபீஸில் இருக்கவங்கள்ட்ட கேட்டவங்க கூட இதுக்கு முன்னாடி இந்த ப்ராசஸ், ஸோ இதுக்கு முன்னாடி இந்த எலெக்ஷன் அப்போ நடந்த எல்லா ஜாப்க்குமே சேம் ப்ரொசீஜர் தான் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. மோஸ்ட்லி 99% டிஎம்கே கவர்மெண்ட் இப்போ ட்ரை பண்ணி இந்த February month வந்து உங்களுக்கு ரிசல்ட் வெளியிட்டுருவாங்க. ஒருவேளை ரிசல்ட் வராது அப்படின்னு கேட்குற எல்லாருக்குமே, நிறைய பேர் கேட்கறதுனால இதை சொல்கிறேன், ரிசல்ட் வரல இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக நியூ நோட்டிஃபிகேஷன் தான் 99% வரதுக்கு சான்சஸ் இருக்குது. ஆனால் இப்போ கிடைச்சிருக்க அப்டேட், இந்த கோர்ட் கேஸ் டீட்டெயில் எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு February month கண்டிப்பாக வந்து இந்த Interview ப்ராசஸ் நடக்க ஆரம்பிச்சிடும். இனிமேல் டைம் வேஸ்ட் பண்ணாமல் Interviewக்கு யார் யாரெல்லாம் செலெக்ஷன் ஆயிருக்கீங்களோ அவங்க எல்லாரும் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நிறைய பேர் நியூ லிஸ்ட் வருமானு கேட்டிருக்கீங்க. நியூ லிஸ்ட்டு ஒரு 80% நியூ லிஸ்ட் வர சான்சஸ் இல்லை. ஆல்ரெடி யார் யார் செலக்டடோ உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அவங்க நீங்கள் இந்த டெஸ்ட்டுக்கு, ஸோ இந்த Interviewக்கு படிக்க ப்ரிப்பேர் பண்ணிவிடுங்க. ஸோ நீங்கள் ஒரு வேளை ரிஜெக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா, நான் இன்னொரு ஜாப் வருதுன்னு சொல்லியிருந்தேன், இந்த ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், இந்த டிரைவர், ஸோ அந்த ஜாப்க்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோதான். இந்த ஜாப் வந்து Panchayat Secretary ஜாப், இதுக்கு இனிமேல் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. அதே மாதிரி ஒரு சில பேர் கேட்டிருந்தீங்க, நான் Panchayat Secretary ஆஃபீஸ் செலக்டே ஆகலை மெரிட் லிஸ்ட்டில், ஆனால் வந்து ஒரு சில பேர் வந்து காசு கேட்குறாங்க புரோக்கர் மாதிரி, நீ காசு கொடு நான் உன்னை செலக்ட் பண்ணி உனக்கு வேலை வாங்கி கொடுத்தேன்னா அது கொடுக்கலாமான்னு கேட்குறீங்க. அந்த மாதிரி கொடுக்காதீங்க. ஏன்னா TNRDலேருந்து திரும்பி திரும்பி சொல்லிகிட்டே இருக்கிறது மோஸ்ட்லி ஒரு 99% இந்த ஜாப் வந்து நாங்கள் மெரிட் பேஸ் பண்ணி தான் கண்டக்ட் பண்ணுவோம். அதுக்காக தான் மெரிட் லிஸ்ட் எல்லாமே வெளியிட்டிருக்காங்க. உங்களுக்கே தெரியும், கோர்ட் ஒருவேளை தப்பாச்சு அப்படின்னா எலெக்ஷன் டைம் கண்டிப்பாக யார் வேணாலும் கோர்ட்டில் போய் கேஸ் போட்டு உங்களை ரிஜெக்ட் பண்ணலாம். ஸோ காசு கொடுத்து ஏமாந்துடாதீங்க. அஃபிஷியலாக என்ன இருக்குதோ அதை வச்சு ட்ரை பண்ணுங்கள். வேலை கிடைச்சா சந்தோஷம், வேலை வாங்குங்க. ஸோ நெக்ஸ்ட் வேறு ஏதாச்சும் அப்டேட் வந்துச்சு அப்படின்னு நான் சொல்கிறேன். கண்டிப்பாக Interviewக்கு இப்போலேருந்து ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.